ஜென்ரலாக வந்து படம் முடிஞ்ச உடனே இப்படிலாம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறதில்ல. இதுக்காகத்தான் இதை பேசுகிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குறது, இது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இதில் ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு படம், ஒரு புது கண்டென்ட் கொடுத்துருக்காரு இல்லையா? அதை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுங்க தயவு பண்ணி. அதைத்தான் நான் கேட்குறேன்.
Okay, thanks.
Okay, வணக்கம்.
sir, ஜான்சிங்கிற பெண்ணா எப்படி சார் பைரவான்ற ஆண் நாய் பேருக்கு மாறுது? அது மாதிரி டைட்டிலும் ஆண் பாலாவே இருக்குது சார். இல்லை இல்லை, பெண்ணாய் தான், அது எனக்கு புரியுது. பைரவான்னு
படத்தில் நாங்கள் ஆன்லைன் சொல்லியிருக்கிறோங்க. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, கூரன்கிறது ஆண் பாலாவே இருக்குது.
சின்ன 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 நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேருங்க தயவு பண்ணி. வணக்கம்.
பைரவா டைட்டில் சொன்னீங்க, ஆனா வந்து விஜய் படத்து டைட்டில் கூட அதான் சார் பைரவான்னு. அதுக்காக தான் மென்ஷன் பண்ணீங்களோ?
இந்த படத்தை பற்றி தயவு பண்ணி கேள்வி.
இல்ல சார், என்னன்னா திடீர்னு பைரவான்னு வருது லாஸ்ட் எண்டிங்ல, அதுக்காக தான் கேட்கிறோம். டீசர் பிளாக்ல
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா?
சார், அது வந்து சாமின்னு கும்பிடுவோம் சார், நம்ம சாமின்னு கும்பிடுவோம். ஆனா வந்து உங்க பையன் படம் நடிச்ச படம் கூட பைரவான்னு வருது இல்ல சார்?
நான் அப்படிலாம் நினச்சி நாங்கள் வைக்கலைங்க. நாங்கள் அப்படிலாம் நினச்சி வைக்கல. பைரவான்றது ஒரு கடவுளுடைய பேர், அது நாய் வாகனம். அது அந்த மைண்டில் நாங்கள் வச்சோம். ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது பைரவான்றது. நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அவர் சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பண்ணியிருக்கோம், ஒரு புது கண்டென்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோன்றதை அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ படம் அதை நாங்கள் சொன்னது உண்மைன்னு நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டருக்கு ஜனங்களை வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஒரு நல்ல படங்கள் பண்ணியிருக்கோம். டைரக்டர் இவர் தான், புது டைரக்டர், ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாரு. அவரை என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு புது டைரக்டர் தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம். அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாக, அது எமோஷன், நீங்கள் பல இடங்களில் வந்து நிச்சயமாக வந்து அந்த எமோஷனை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பல இடங்களில் நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த எமோஷன் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா?
டீசர் பிளாக்ல சார், அது வந்து சாமின்னு கும்பிடுவோம் சார்.
எனக்கு அரசியல் ஆசை போயிடுச்சுப்பா, அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பற்றியே பேச வேணாம். இங்கே
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும்.
வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி,
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும், அது ஓட வைங்கன்ற.
உண்மையாலுமே ட்ரிங்க்ஸு இதெல்லாம் நல்ல கருத்தாக சொல்லியிருக்கு ஒரு நாய் மூலமா. ஆனால் அதில் ஒரு போகிற போக்கில் ஒன்று சொல்லியிருப்பீங்க, எந்த கட்சி வந்தாலும் அரசியல் தலைவர் வந்தாலும் இந்த டாஸ்மாக மூட முடியலன்னு சொல்லியிருக்கீங்க படத்தில் டைலாக். புதுசாக இப்போ கட்சியெலாம் உருவாயிருக்கு, உங்கள் பையன் கூட கட்சி வந்துட்டாரு. டாஸ்மாக் மூடுறதுக்கான வழி திறக்கப்படுமா கதவு?
வந்தவொடனே அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளன், டைரக்டரு, நடிகன். இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்தை படத்தில் சொல்லியிருக்கேன்.
பொதுவாக சொல்லுங்க, அப்போ அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும், அதான் என்னுடைய ஆசை. ஒழிக்க வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது.
இப்ப அரசியலோட சேர்த்து திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு சமுதாய கடமை இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறப்ப இந்த படத்தோட பார்த்தா வில்லன்கள் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க, அது ஓரளவு பரவாயில்ல. ஆனா பல படங்கள்ல வந்து ஹீரோக்களே ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி எல்லாம் வருது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் கூடாதுன்னு தானங்க சொல்லியிருக்கேன். ஒரு
அப்புறம் இயக்குனருக்கு ஒரு சின்ன இது, இந்த படத்துக்கு வந்து கூரன் அரிமான்னு வச்சிருக்கலாம். ஏன்னா கூரன்னா நாய் வச்சிருக்கீங்க, ஒரு சிங்கமும் நடிச்சிருக்கு.
ஆமாம்,
என்னன்னா இந்த ஒரு வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா?
இல்ல, அதாவது சிங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் சீற்றம் குறைவதுண்டுங்கிற மாதிரி இந்த வயதிலையும் வந்து ஒரு ஃபைட்டு சீன்லாம் பண்ணியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ ஆ நான் கேட்டுக்கிறது, இப்படி நல்ல படங்கள் ரேராக தானே வருது. நல்ல படம் தானே இப்போ எடுத்து நீங்கள் பார்த்தது. நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இப்படி வித்தியாசமான படங்கள் திரும்ப திரும்ப அங்கே எடுக்கணும்னா இதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்கள்லாம் பார்க்கணும், குழந்தைங்களோட பார்க்கணும், இந்த படம் ஃபேமிலியோடு பார்க்க வைக்கணும். அப்படி பார்க்க வச்சிங்கன்னா இது மாதிரி நல்ல படங்கள், வித்தியாசமான படங்கள் நிறையா ஆடியன்ஸ் போகும்.
இதுல திரைக்கதையும் நீங்கிறதுனால ஒரு கேள்வி, ஒரு செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்களோன்னு தோணுது.
புரியுதா?
இந்த படத்துடைய நாயகனான நீங்க வந்து ஒரு லாயர், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேலு வந்து ஒரு பெரிய கேஸ்ல ஜெயிக்கிறீங்க, இந்த நாய் சம்பந்தமான கேஸ்ல. அது மாதிரி ரியல்லி வந்து கொஞ்சம் அரசியலை விட்டு ஒதுங்கின மாதிரி இருக்கு, மறுபடியும் அரசியலுக்கு வந்து சாதிப்பீங்களா?
எனக்கு அரசியல் ஆசை போயிடுச்சுப்பா, அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பற்றியே பேச வேணாம். இங்கே படத்துக்கு ப்ரமோஷன் கொடுங்க, அதை தான் நான் திரும்பி திரும்பி கேட்குறேன். இங்கே போய் நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணி டோட்டலாக மாற்றிடாது. ஓகே, நன்றி.
திரையரங்குல எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஏன்னா படங்கள் அவ்வளோவா கிடையாதுன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறாங்க.
அம்மா, கிட்டத்தட்ட 100 தியேட்டர் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும், அது ஓட வைங்கன்ற போதும். அதுக்கு மேலே இந்த எங்கள் படம் அந்த 100 தியேட்டரில் நல்லா ஓடி ஜனங்கள் பார்க்க வச்சு அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்காகத்தான் இது. ஜென்ரலாக வந்து படம் முடிஞ்ச உடனே இப்படிலாம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறதில்ல, இதுக்காகத்தான் இதை பேசுகிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குறது, இது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இதில் ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு படம், ஒரு புது கண்டென்ட் கொடுத்துருக்காரு இல்லையா? அதை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுங்க தயவு பண்ணி. அதைத்தான் நான் கேட்குறேன்.
Okay sir, thanks.
Okay, வணக்கம்.
sir, ஜான்சிங்கிற பெண்ணாய் எப்படி சார் பைரவான்ற ஆண் நாய் பேருக்கு மாறுது? அது மாதிரி டைட்டிலும் ஆண் பாலாவே இருக்குது சார். இல்லை இல்லை, பெண்ணாய் தான், அது எனக்கு புரியுது. பைரவான்னு
படத்தில் நாங்கள் ஆன்லைன் சொல்லியிருக்கிறோங்க. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, கூரன்கிறது ஆண் பாலாவே இருக்குது.
சின்ன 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 நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேருங்க தயவு பண்ணி. வணக்கம்.
Bhairava title சொன்னீங்க, ஆனா வந்து விஜய் படத்தை டைட்டில் கூட அதான் சார் பைரவான்னு, அதுக்காக தான் மென்ஷன் பண்ணீங்களோ?
இந்த படத்தை பற்றி தயவு பண்ணி கேள்வி.
இல்ல சார், என்னன்னா திடீர்னு பைரவான்னு வருது லாஸ்ட் எண்டிங்ல, அதுக்காக தான் கேட்கிறோம்.
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா?
பிளாக்ல சார், அது வந்து சாமின்னு கும்பிடுவோம் சார், நம்ம சாமின்னு கும்பிடுவோம். ஆனா வந்து உங்க பையன் படம் நடிச்ச படம் கூட பைரவான்னு வருது இல்ல சார்.
நான் அப்படிலாம் நினச்சி நாங்கள் வைக்கலைங்க. நாங்கள் அப்படிலாம் நினச்சி வைக்கல.
Okay, thank you, thank you.
பைரவான்றது ஒரு கடவுளுடைய பேர், அது நாய் வாகனம். அது அந்த மைண்டில் நாங்கள் வச்சோம். ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது பைரவான்றது. நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அவர் சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பண்ணியிருக்கோம், ஒரு புது கண்டென்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோன்றதை அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ படம் அதை நாங்கள் சொன்னது உண்மைன்னு நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டருக்கு ஜனங்களை வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஒரு நல்ல படங்கள் பண்ணியிருக்கோம். டைரக்டர் இவர் தான், புது டைரக்டர், ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாரு. அவரை என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு புது டைரக்டர் தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம். அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாக, அது எமோஷன், நீங்கள் பல இடங்களில் வந்து நிச்சயமாக வந்து அந்த எமோஷனை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பல இடங்களில் நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த எமோஷன் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா? எனக்கு அரசியல் ஆசை போயிடுச்சுப்பா. அதெல்லாம் அது வேண்டாம், இப்போ அரசியலை பற்றியே பேச வேணாம். இங்கே
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும்.
வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி,
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும், அது ஓட வைங்கன்ற.
உண்மையாலுமே ட்ரிங்க்ஸு இதெல்லாம் நல்ல கருத்தா சொல்லியிருக்கு ஒரு நாய் மூலியமா. ஆனா அதுல ஒரு போற போக்குல ஒன்று சொல்லியிருப்பீங்க, எந்த கட்சி வந்தாலும் அரசியல் தலைவர் வந்தாலும் இந்த டாஸ்மாக மூட முடியலன்னு சொல்லியிருக்கீங்க படத்துல டைலாக். புதுசா இப்ப கட்சியெல்லாம் உருவாயிருக்கு, உங்க பையன் கூட கட்சி வந்துட்டாரு. டாஸ்மாக் மூடுறதுக்கான வழி திறக்கப்படுமா கதவு?
வந்தவொடனே அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளன், டைரக்டரு, நடிகன். இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்தை படத்தில் சொல்லியிருக்கேன்.
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும், அதான் என்னுடைய ஆசை. ஒழிக்க வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது.
இப்ப அரசியலோட சேர்த்து திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு சமுதாய கடமை இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறப்ப இந்த படத்தோட பார்த்தா வில்லன்கள் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க, அது ஓரளவு பரவாயில்ல. ஆனா பல படங்கள்ல வந்து ஹீரோக்களே ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி எல்லாம் வருது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் கூடாதுன்னு தாங்க சொல்லியிருக்கேன்.
அப்புறம் இயக்குனருக்கு ஒரு சின்ன இது, இந்த படத்துக்கு வந்து கூரன் அரிமான்னு வச்சிருக்கலாம். ஏன்னா கூரன்னா நாய் வச்சிருக்கீங்க, ஒரு சிங்கமும் நடிச்சிருக்கு.
ஆமாம்,
என்னன்னா இந்த ஒரு வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா?
இல்ல, அதாவது சிங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் சீற்றம் குறைவதுண்டுங்கிற மாதிரி இந்த வயதிலையும் வந்து ஒரு ஃபைட்டு சீன்லாம் பண்ணியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ ஆ நான் கேட்டுக்கிறது இப்படி நல்ல படங்கள் ரேராக தானே வருது. நல்ல படம் தானே இப்போ எடுத்து நீங்கள் பார்த்தது. நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இப்படி வித்தியாசமான படங்கள் திரும்ப திரும்ப அங்கே எடுக்கணும்னா இதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்கள்லாம் பார்க்கணும், குழந்தைங்களோட பார்க்கணும், இந்த படம் ஃபேமிலியோடு பார்க்க வைக்கணும். அப்படி பார்க்க வச்சிங்கன்னா இது மாதிரி நல்ல படங்கள், வித்தியாசமான படங்கள் நிறையா ஆடியன்ஸ் போகும்.
இதுல திரைக்கதையும் நீங்கிறதுனால ஒரு கேள்வி, ஒரு செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்களோன்னு தோணுது.
புரியுதா?
இந்த படத்துடைய நாயகனான நீங்க வந்து ஒரு லாயர், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேலு வந்து ஒரு பெரிய கேஸ்ல ஜெயிக்கிறீங்க, இந்த நாய் சம்பந்தமான கேஸ்ல. அது மாதிரி ரியல்லி வந்து கொஞ்சம் அரசியலை விட்டு ஒதுங்குன மாதிரி இருக்கு, மறுபடியும் அரசியலுக்கு வந்து சாதிப்பீங்களா?
எனக்கு அரசியல் ஆசை போயிடுச்சுப்பா.
அதெல்லாம் அது வேண்டாம். இப்போது அரசியலை பற்றியே பேச வேணாம். இங்கே படத்துக்கு ப்ரமோஷன் கொடுங்க. அதுதான் நான் திரும்பி திரும்பி கேட்குறேன். இங்கே போய் நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணி டோட்டலாக மாற்றிடாது. ஓகேயா?
திரையரங்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
நன்றி.
ஏன்னா சின்ன படங்க அவ்வளோவா கிடையாதுன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறாங்க.
அம்மா, கிட்டத்தட்ட 100 தியேட்டர் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும். அது ஓட வைங்கன்ற போதும். அதுக்கு மேலே இந்த எங்கள் படம் அந்த 100 தியேட்டரில் நல்லா ஓடி ஜனங்கள் பார்க்க வச்சு அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்காகத்தான் இது. ஜென்ரலாக வந்து படம் முடிஞ்ச உடனே இப்படிலாம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறதில்ல. இதுக்காகத்தான் இதை பேசுகிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குறது, இது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இதில் ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு படம், ஒரு புது கண்டென்ட் கொடுத்துருக்காரு இல்லையா? அதை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுங்க தயவு பண்ணி. அதைத்தான் நான் கேட்குறேன்.
Okay sir, thanks.
Okay, வணக்கம்.
sir, ஜான்சிங்கிற பெண்ணா எப்படி சார் பைரவான்ற ஆண் நாய் பேருக்கு மாறுது? அது மாதிரி டைட்டிலும் ஆண் பாலாவே இருக்குது சார். இல்லை இல்லை, பெண்ணாய் தான், அது எனக்கு புரியுது. பைரவான்னு
படத்தில் நாங்கள் ஆன்லைன் சொல்லியிருக்கிறோங்க. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, கூரன்கிறது ஆண் பாலாவே இருக்குது.
சின்ன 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 நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேருங்க தயவு பண்ணி. வணக்கம்.
பைரவா டைட்டில் சொன்னீங்க, ஆனா வந்து விஜய் படத்து டைட்டில் கூட அதான் சார் பைரவான்னு. அதுக்காக தான் மென்ஷன் பண்ணீங்களோ?
இந்த படத்தை பற்றி தயவு பண்ணி கேளுங்கம்மா.
இல்ல சார், என்னன்னா திடீர்னு பைரவான்னு வருது லாஸ்ட் எண்டிங்ல, அதுக்காக தான் கேட்கிறோம். டீசர் பிளாக்ல
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா?
சார், அது வந்து சாமின்னு கும்பிடுவோம் சார், நம்ம சாமின்னு கும்பிடுவோம். ஆனா வந்து உங்க பையன் படம் நடிச்ச படம் கூட பைரவான்னு வருது இல்ல சார்?
நான் அப்படிலாம் நினச்சி நாங்கள் வைக்கலைங்க. நாங்கள் அப்படிலாம் நினச்சி வைக்கல. பைரவான்றது ஒரு கடவுளுடைய பேர், அது நாய் வாகனம். அது அந்த மைண்டில் நாங்கள் வச்சோம். ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது பைரவான்றது. நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பண்ணியிருக்கோம், ஒரு புது கண்டென்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோன்றதை அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ படம் அதை நாங்கள் சொன்னது உண்மைன்னு நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டருக்கு ஜனங்களை வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஒரு நல்ல படங்கள் பண்ணியிருக்கவர் தான் புது டைரக்டர், ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாரு. பண்ண ஒரு புது டைரக்டர் தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம். அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாக, அது எமோஷன், நீங்கள் பல இடங்களில் வந்து நிச்சயமாக வந்து அந்த எமோஷனை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பல இடங்களில் நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த எமோஷன் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். அரசியல் போயிடுச்சு, அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பற்றியே பேச வேணாம். இங்கே
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும்.
வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி,
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்கு?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும், அது ஓட வைங்கன்ற.
உண்மையாலுமே ட்ரிங்க்ஸு இதெல்லாம் நல்ல கருத்தா சொல்லியிருக்கு ஒரு நாய் மூலயமா. ஆனா அதுல ஒரு போற போக்கில் ஒன்று சொல்லியிருப்பீங்க, எந்த கட்சி வந்தாலும் அரசியல் தலைவர் வந்தாலும் இந்த டாஸ்மாக மூட முடியலன்னு சொல்லியிருக்கீங்க படத்துல டைலாக். புதுசா இப்ப கட்சியெல்லாம் உருவாயிருக்கு, உங்க பையன் கூட கட்சி வந்துட்டாரு. டாஸ்மாக் மூடுறதுக்கான வழி திறக்கப்படுமா கதவு?
வந்தவொடனே அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளன், டைரக்டர், நடிகன் இருக்கேன். என்னுடைய கருத்தை படத்தில் சொல்லியிருக்கேன்.
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும், அதான் என்னுடைய ஆசை. ஒழிக்க வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது.
இப்ப அரசியலோட சேர்த்து திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு சமுதாய கடமை இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறப்ப இந்த படத்தோட பார்த்தா வில்லன்கள் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க. அது ஒரு படங்கள்ல வந்து ஹீரோக்களே ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி எல்லாம் வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் கூடாதுன்னு தாங்க சொல்லியிருக்கேன். ஒரு
அப்புறம் இயக்குனருக்கு ஒரு சின்ன இது, இந்த படத்துக்கு வந்து கூரன் அரிமான்னு வச்சிருக்கலாம். ஏன்னா கூரன் நாய்க்கிறீங்க இல்லைன்னா இந்த ஒரு வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா?
இல்ல, அதாவது சிங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் சீற்றம் குறைவதுண்டுங்கிற மாதிரி இந்த வயதிலையும் வந்து ஒரு ஃபைட்டு சீன்லாம் பண்ணியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ ஆ நான் கேட்டுக்கிறது இப்படி நல்ல படங்கள் ரேராக தானே வருது. நல்ல படம் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இப்படி வித்தியாசமான படங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் எடுக்கணும்னா இதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்கள்லாம் பார்க்கணும், குழந்தைங்களோட பார்க்கணும், இந்த படம் ஃபேமிலியோடு பார்க்க வைக்கணும். அப்படி பார்க்க வச்சிங்கன்னா இது மாதிரி நல்ல படங்கள், வித்தியாசமான படங்கள் நிறைய ஆடியன்ஸ் போகும்.
இதுல திரைக்கதையும் நீங்கிறதுனால ஒரு கேள்வி, ஒரு செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்களோன்னு தோணுது.
புரியுதா?
இந்த படத்துடைய நாயகனான நீங்க வந்து ஒரு லாயர், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேலு வந்து ஒரு பெரிய கேஸ்ல ஜெயிக்கிறீங்க, இந்த நாய் சம்பந்தமான கேஸ்ல. அது மாதிரி ரியல்லி வந்து கொஞ்சம் அரசியலை விட்டு ஒதுங்குன மாதிரி இருக்கு. மறுபடியும் அரசியலுக்கு வந்து சாதிப்பீங்களா?
எனக்கு அரசியல் ஆசை போயிடுச்சுப்பா, அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பற்றி பேச வேணாம். இங்கே படத்துக்கு ப்ரமோஷன் கொடுங்க திரும்பி கேட்குறேன். இங்கே போய் நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணி டோட்டலாக மாற்றிடாது. ஓகே, நன்றி.
திரையரங்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏன்னா சின்ன படங்கள் அவ்வளோவா கிடையாதுன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறாங்க.
அம்மா, கிட்டத்தட்ட 100 தியேட்டர் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும், அது ஓட வைங்கன்ற போதும். அதுக்கு மேலே இந்த எங்கள் படம் அந்த 100 தியேட்டரில் நல்லா ஓடி ஜனங்கள் பார்க்க வச்சு அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்காகத்தான் இது. ஜென்ரலாக வந்து படம் முடிஞ்ச உடனே இப்படிலாம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறதில்ல, இதுக்காகத்தான் இதை பேசுகிறோம். நீங்கள் திரும்ப கேட்குறது இது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இதில் ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு படம், ஒரு புது கண்டென்ட் கொடுத்துருக்காரு இல்லையா? அதை ஜனங்கள்ட்ட பண்ணு, அதைத்தான் நான் கேட்குறேன்.
Okay thanks.
Okay, வணக்கம்.
sir, ஜான்சிங்கிற பெண்ணாய் எப்படி சார் பைரவான்ற ஆண் நாய் பேருக்கு மாறுது? அது மாதிரி டைட்டிலும் ஆண் பாலாவே இருக்குது சார். இல்லை இல்லை, பெண்ணாய் தான், அது எனக்கு புரியுது. பைரவான்னு
படத்தில் நாங்கள் ஆன்லைன் சொல்லியிருக்கிறோங்க, இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? சின்ன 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 நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேருங்க.
இல்லை, கூரன் பேர் தான் ஆண் பாலாவே இருக்குது.
வணக்கம்.
Bhairava title சொன்னீங்க, ஆனா வந்து விஜய் படத்து டைட்டில் கூட அதான் சார் பைரவான்னு, அதுக்காக தான் மென்ஷன் பண்ணீங்களோ?
இந்த படத்தை பற்றி தயவு பண்ணி கேளுங்கம்மா.
இல்ல சார், என்னன்னா திடீர்னு பைரவான்னு வருது லாஸ்ட் எண்டிங்ல, அதுக்காக தான் கேட்கிறோம். டீசர் பிளாக்ல
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா?
சார், அது வந்து சாமின்னு கும்பிடுவோம் சார், நம்ம சாமின்னு கும்பிடுவோம். ஆனா வந்து உங்க பையன் படம் நடிச்ச படம் கூட பைரவான்னு வருது இல்ல சார்.
நான் அப்படிலாம் நினச்சி நாங்கள் வைக்கலைங்க, நாங்கள் அப்படிலாம் நினச்சி வைக்கல.
Okay, thank you thank you.
பைரவான்றது ஒரு கடவுளுடைய பேர், அது நாய் வாகனம், அது அந்த மைண்டில் நாங்கள் வச்சோம். ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது பைரவான்றது. நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பண்ணியிருக்கோம், ஒரு புது கண்டென்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோன்றதை அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ படம் அதை நாங்கள் சொன்னது உண்மைன்னு நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டருக்கு ஜனங்களை வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஒரு நல்ல இருக்கும் டைரக்டர் இவர் தான், புது டைரக்டர் ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாரு. அவரை என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு புது டைரக்டர் தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம், அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாக, அது எமோஷன், நீங்கள் பல இடங்களில் வந்து நிச்சயமாக வந்து அந்த எமோஷனை ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
பல இடங்களில் நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த எமோஷன் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா? ஆசை போயிடுச்சு. அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பற்றியே பேச வேணாம். இங்கே
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும்.
வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி,
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும், அது ஓட வைங்கன்ற.
உண்மையாலுமே ட்ரிங்க்ஸு இதெல்லாம் நல்ல கருத்தா சொல்லியிருக்கு ஒரு நாய் மூலியமா. ஆனா அதுல ஒரு போற போக்குல ஒன்று சொல்லியிருப்பீங்க, எந்த கட்சி வந்தாலும் அரசியல் தலைவர் வந்தாலும் இந்த டாஸ்மாக மூட முடியலன்னு சொல்லியிருக்கீங்க படத்துல டைலாக். புதுசா இப்ப கட்சியெல்லாம் உருவாயிருக்கு, உங்க பையன் கூட கட்சி வந்துட்டாரு. டாஸ்மாக் மூடுறதுக்கான வழி திறக்கப்படுமா கதவு?
வந்தவொடனே அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளன், டைரக்டரு, நடிகன். இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்தை படத்தில் சொல்லியிருக்கேன்.
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும், அதான் என்னுடைய ஆசை. ஒழிக்க வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது.
இப்ப அரசியலோட சேர்த்து திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு சமுதாய கடமை இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறப்ப இந்த படத்தோட பார்த்தா வில்லன்கள் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க, அது ஓரளவு பரவாயில்ல. ஆனா பல படங்கள்ல வந்து ஹீரோக்களே ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி எல்லாம் வருது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் கூடாதுன்னு தாங்க சொல்லியிருக்கேன். ஒரு
அப்புறம் இயக்குனருக்கு ஒரு சின்ன இது, இந்த படத்துக்கு வந்து கூரன் அரிமான்னு வச்சிருக்கலாம். ஏன்னா கூரன்னா நாய் வச்சிருக்கீங்க, ஒரு சிங்கமும் நடிச்சிருக்கு.
ஆமாம்,
என்னன்னா இந்த ஒரு வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா?
இல்ல, அதாவது சிங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் சீற்றம் குறைவதுண்டாங்கிற மாதிரி இந்த வயதிலையும் வந்து ஒரு ஃபைட்டு சீன்லாம் பண்ணியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ ஆ நான் கேட்டுக்கிறது இப்படி நல்ல படங்கள் ரேராக தானே வருது. நல்ல படம் தானே இப்போ எடுத்து நீங்கள் பார்த்தது. நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இப்படி வித்தியாசமான படங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் எடுக்கணும்னா கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்கள்லாம் பார்க்கணும், குழந்தைங்களோட பார்க்கணும். இந்த படம் ஃபேமிலியோடு பார்க்க வைக்கணும். அப்படி பார்க்க வச்சிங்கன்னா இது மாதிரி நல்ல படம் வித்தியாசமான படங்கள் நிறைய ஆடியன்ஸ்.
இதுல திரைக்கதையும் நீங்கிற ஒரு செய்தியை நீங்க சொல்லி படத்துடைய நாயகனான ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கேஸ்ல ஜெயிக்கிறீங்க இந்த நாய் சம்பந்தமா.
புரியுதா?
ரியல்லி வந்து கொஞ்சம் மாதிரி இருக்கு. மறுபடியும் அரசியலுக்கு வந்து சாதிப்பீங்களா?
எனக்கு அரசியல் ஆசை போயிடுச்சு, அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பற்றி வேணாம். இங்கே படத்துக்கு ப்ரமோஷன், அதுதான் நான் திரும்பி திரும்பி கேட்க. இங்கே போய் நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணலாம் மாற்றிடாது.
எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஏன்னா சின்ன படங்க அவ்வளோ புலம்புறாங்க.
கிட்டத்தட்ட 100 தியேட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும். அதுக்கு மேலே இந்த எங்கள் படம் அந்த 100 தியேட்டரில் நல்லா ஓடி ஜனங்கள் பார்க்க வச்சு அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்காக ஜென்ரலாக வந்து ஒன்று அப்படிலாம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு தான் இதை பேசுகிறோம். திரும்ப திரும்ப கேட்கறது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இதில் ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு புது கண்டென்ட் கொடுத்துருக்காரு இல்லையா? அதை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. தயவு கேட்குறேன். வணக்கம்.
பெண் சார் பைரவான்றது அது மாதிரி பெண்ணாய் பைரவான்ற கூரன்கிறது ஆண்.
படத்தை நான் சொல்லியிருக்கேன், பதில் சொல்லி சின்ன நல்லவங்க. வணக்கம்.
ஆனா சார் பைரவான்னு அதுக்காக தான் மென்ஷன் பண்ணீங்களோ?
இந்த படத்தை பற்றி தயவு பண்ணி கேட்கணும்.
இல்ல சார், என்னன்னா திடீர்னு பைரவான்னு வருது லாஸ்ட் எண்டிங்ல, அதுக்காக தான் கேட்கிறோம். இன்டர் பிளாக்ல
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா?
சார், அது வந்து சாமின்னு கும்பிடுவோம் சார், நம்ம சாமின்னு கும்பிடுவோம். ஆனா வந்து உங்க பையன் படம் நடிச்ச படம் கூட பைரவான்னு வருது இல்ல சார்.
நான் அப்படிலாம் நினச்சி நாங்கள் வைக்கலைங்க. நாங்கள் அப்படிலாம் நினச்சி வைக்கல. பைரவான்றது ஒரு கடவுளுடைய பேர், அது நாய் வாகனம். அது அந்த மைண்டில் நாங்கள் வச்சோம். ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது பைரவான்றது. நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பண்ணியிருக்கோம், ஒரு புது கண்டென்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோன்றதை அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ படம் அதை நாங்கள் சொன்னது உண்மைன்னு நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டருக்கு ஜனங்களை வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஒரு நல்ல படங்கள் பண்ணியிருக்கோம். டைரக்டர் இவர் தான், புது டைரக்டர், ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாரு. அவரை என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு புது டைரக்டர் தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம். அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம். ஏன்னா ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாக, அதுவும் எமோஷன், நீங்கள் பல இடங்களில் வந்து நிச்சயமாக வந்து அந்த எமோஷனை ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
பல இடங்களில் நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த எமோஷன் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அது தெரியாதா? எனக்கு அரசியல் ஆசை போயிடுச்சுப்பா, அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பற்றியே பேச வேணாம். இங்கே
பொதுவா சொல்லுங்க, அப்ப அரசியல்வாதிகள் புது கட்சிகள் கட்சி வருகிறது.
பொதுவாக எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக வர்றவங்க அதை ஒழிக்கணும்.
வயது தாண்டி ஒரு சண்டை காட்சி,
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்குது?
மிக வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும், அது ஓட வைங்கன்ற.
உண்மையாலுமே ட்ரிங்க்ஸு இதெல்லாம் நல்ல கருத்தா சொல்லியிருக்கு ஒரு நாய் மூலயமா. ஆனா அதுல ஒரு போற போக்குல ஒன்று சொல்லியிருப்பீங்க, எந்த கட்சி வந்தாலும் அரசியல் தலைவர் வந்தாலும் இந்த